உணவுச் சங்கிலி, ஃபுட் செயின், இதை சொன்னோடனே நமக்கு இந்த படம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா ஸ்கூல் டைமில் இதை வரைஞ்சி தான் டூ மார்க் ஃபைவ் மார்க் வாங்கியிருப்போம். இது மட்டும்தான் உணவுச் சங்கிலி அப்படின்னா கிடையாது. நம்ம கண்ணுக்கு தெரியாத கடலில் இருக்கிற மண்ணுக்குள்ளே இருக்கிற உயிரினத்திலிருந்து நம்மளோட பல மடங்கு பெருசாக இருக்க உயிரினம் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் பின்னி பிணைஞ்சு ஒரு உணவு சங்கிலியாக இருக்கும். இதில் எங்கே உடஞ்சாலும் நம்ம தான் பெரிய ஆபத்து. எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்போ காட்டு பன்னியும் மயிலும் அதிகமாயிருச்சு. இப்போ மயிலோட எண்ணிக்கையை குறைக்கிறது யாருன்னா நரி தான் பிடிக்கும். அந்த நரியை நம்ம வேட்டையாடி கொன்னுட்டோம். மயிலோட எண்ணிக்கை கூட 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 பாம்போட எண்ணிக்கை குறையும். பாம்போட எண்ணிக்கை குறைய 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 எலிகள் எண்ணிக்கை அதிகமாகும். எலி என்ன செய்யும், நம்ம பயிரை நாசம் பண்ணும், நம்ம உடலில் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்ரும். உணவு பஞ்சம் மெயினாக வரும். அதுவும் இல்லாமல் பிளேக் நோய் முதற்கொண்டு வரும். காட்டு பன்னியை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னா சிறுத்தை. நம்ம சிறுத்தையை வேட்டையாடிட்டோம். அப்படி இல்லைன்னா ஊருக்குள்ள வர சிறுத்தையை வேற இடத்துக்கு மாற்றி விட்டுறோம். ஸோ காட்டு பன்னி அதிகமாகி நம்ம பயிரை ஃபுல்லாக இப்போ அதிகமாக மேய்ஞ்சிட்டு இருக்கு. இப்போ ஒரு ரெண்டு அனிமல்னாலே அவங்க இவ்வளோ இம்பாக்ட் ஆகுதுன்னா அப்போ நம்ம எவ்வளோ அதை கொண்டிருப்போம். நம்ம உணவுச்சங்கிலியை உடைக்க உடைக்க நம்ம நமக்கு நாமே தோன்ற சவக்குழி அது. இப்போ சொல்லுங்க, நம்ம எத்தனை அடிக்கு சவக்குழி தோண்டி வச்சிருக்கோம்னு.